Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாஸ்துபடி மாடிப்படி வந்து எந்த இடத்துல அமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாஸ்து அப்படிங்கிறதுல வந்து மாடிப்படி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து மாடிப்படியில் ரெண்டு இடத்துல இருக்குது. அதாவது வீட்டுக்கு உள் சைடு வந்து மாடிப்படி வர்றது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளி சைடில் வந்து மாடிப்படி வர்றது. ஸோ இந்த ரெண்டுலேயும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எந்த இடத்துல அமைக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம வடகிழக்கு மூலையை வந்து ஈசானி மூலை அப்படின்னு சொல்கிறோம். இதே வந்து வடமேற்கு மூலையை வந்து வாயு மூலை அப்படின்னும், தென்கிழக்கு மூலையை அக்னி மூலை அப்படின்னும், தென்மேற்கு மூலையை குபேர மூலை அப்படின்னு சொல்கிறோம். இதில் வீட்டுக்கு உள்ளே வந்து நம்ம staircase வந்து அதாவது மாடிப்படி வந்து எந்த இடத்துல அமைக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாயு மூலை அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம மாடிப்படி வந்து அமைக்கலாம். ஸோ இது வந்து கரெக்டான இடமா வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல அமைக்க முடியாத பட்சத்தில் இந்த அக்னி மூலைக்கும் குபேர மூலைக்கும் நடுவில் வந்து ஒரு மாடிப்படி வந்து வீட்டுக்குள்ளே வந்து அமைக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம டாக் லெக் staircase, அதாவது ஒரு இடத்துல ஏறி திரும்ப ஏறுற மாதிரி இருக்கும், இல்லை ஸ்ட்ரைட்டாக வந்து நேர் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இருந்ததுனாலும் வந்து நம்ம அமைக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த வாயு மூலையில் வந்து அமைக்க முடியல அப்படின்னாலும் வாயு மூலைக்கும் குபேர மூலைக்கும் நடுவில் இந்த இடத்துல வந்து மாடிப்படி வந்து அமைக்க முடியும். இது வந்து டாக் லெக் ஸ்டேர் கேஸ்னாலும் சரி, எந்த மாதிரி staircase னாலும் இந்த மாதிரி வந்து அமைக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து அமைக்கக்கூடாத இடங்கள் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஈசானி மூலையிலையும் அக்னி மூலை, குபேர மூலை, இந்த மூளை மூணு மூலையிலையும் வந்து நம்ம அமைக்கக்கூடாது. இந்த மூணு மூலையிலையும் வந்து எண்டில் வந்து இந்த இடத்துலலாம் வந்து நம்ம இந்த படிக்கட்டை வந்து அமைக்கக்கூடாது. ஒரு சில பேர் வந்து மத்திய ஸ்தானத்தில் வந்து அமைப்பாங்க. இந்த இடத்துல மத்திய ஸ்தானத்துலேயும் வந்து அமைக்கக்கூடாது. ஸோ இந்த நாலு இடத்துலையும் வந்து அமைக்கக்கூடாது. அது இல்லாமல் மற்ற இடத்துல அமைக்கலாம். இன்னொன்று வந்து இந்த இடத்துல கூட வந்து அமைக்கலாம். ஸோ இப்போ இந்த ஈசானி மூலைக்கும் வாயு மூலைக்கும் நடுவில் அமைக்கிறதுனாலும் வந்து நம்மளால் அமைக்க முடியும். ஸோ இதுவும் வந்து ஒத்துக்கலாம். பட் வந்து இந்த பெருக்கல் குறி போட்டிருக்க இந்த நாலு இடத்துல வந்து நம்ம வந்து staircase வந்து நம்ம அமைக்கிறதில்ல. இதுவே வந்து வீட்டுக்கு வெளியில் அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டுக்கு வெளியில் வந்து இந்த ரூல்ஸ் அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கு வெளியில் இந்த அக்னி மூலையில் வந்து staircase வந்து அமைக்கலாம். ஸோ இந்த அக்னி மூலையில் வீட்டுக்கு வெளியில் வந்து அமைக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த வாயு மூலையில் அமைக்கலாம். ஸோ பிரதானமாக வந்து அமைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாயு மூலையில் தான் வந்து அமைக்கணும். ஸோ மேக்ஸிமம் இந்த வாயு மூலையில் தான் அமைச்சிருப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த அக்னி மூலையில் வெளியில் சைடில் வந்து நம்ம அமைக்கலாம். அப்படியும் வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு தெற்கு பார்த்து வீடாக இருக்குது, இல்லை வந்து மேற்க பார்த்து வீடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த குபேர மூலையில் வந்து நம்ம இந்த மாடிப்படியை வந்து அமைக்கலாம். ஸோ ஆனால் வந்து அந்த மாடிப்படிக்கு அடியில் கண்டிப்பாக வந்து இந்த டாய்லெட் வந்து நம்ம அமைக்கவே கூடாது இந்த குபேர மூலையில் இருக்கிறப்போ. மற்ற இந்த இடத்துலலாம் வந்து நம்ம டாய்லெட் வந்து இந்த படிக்கடியில் வந்து அமைக்கலாம். இந்த குபேர மூலையில் அமைச்சிங்கன்னா மட்டும் வந்து அமைக்கக்கூடாது. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த இடத்துலலாம் வந்து நம்ம அமைக்கிறத வந்து தவிர்க்கிறது நல்லது. ஸோ அதிகமாக வந்து பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாயு மூலையிலையும் இந்த அக்னி மூலையிலையும் தான் வந்து நம்ம மாடி படிக்கு வந்து சரியான இடம்னு சொல்கிறோம். வீட்டுக்குள்ளே வந்து இந்த வாயு மூலையும் இந்த அக்னி மூலைக்கும் குபேர மூலைக்கும் நடுவுலையும் இந்த வாயு மூலைக்கும் குபேர மூலைக்கும் நடுவுலையும் வந்து அமைகிறது அப்படிங்கிறது சரியான இடமா இருக்குது. ஈசானி மூலையிலையோ இல்லை மத்திய ஸ்தானத்துலேயோ கண்டிப்பாக வந்து நம்ம அமைக்கக்கூடாது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.